எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today kumbakonam.
வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வாங்க ஜெய் பர்னிச்சர்,
ராமசாமி கோவில் பின்புறம், கும்பகோணம். கோவில் மாநகரில் பிரசித்தி பெற்ற உணவகம் ஸ்ரீ பாலாஜி பவன், உயர்தர சைவ உணவகம், சாஸ்திரா காலேஜ் ரோடு, கும்பகோணம். வைணவ் நவீன வசதிகளுடன் தங்கும் விடுதி, சாஸ்திரா college road, Kumbakonam. K Sivakumar, Sri Mangalavilas சந்தனம் பூஜா ஸ்டோர்ஸ், கும்பகோணம் கும்பேஸ்வரர் வடக்கு திருமஞ்சன வீதி பள்ளி எதிரில்.
மற்றும் கும்பேஸ்வரர் கோவில் தேரடி அருகில், கும்பகோணம்.
அபிஷேக பொருட்கள், சந்தனம், பன்னீர், நாட்டு மருந்து பொருட்கள், கணபதி ஹோம கோவில் கும்பாபிஷேக பொருட்கள், அனைத்து வாசனை திரவிய பொருட்களும் கிடைக்கும்.
பணம் வரல, நான் ரொம்ப டைட், உங்களுக்கு தெரியும். திருவாவடுதுறை ஆதீனத்தின் குருமகா சன்னிதானத்திடம் ஆசி வாங்க திருப்பனந்தாள் மடாதிபதி காசிவாசி சபாபதி சுவாமிகள் வருகை. பழமையான திருவாவடுதுறை ஆதீனத்தில் இன்று திருப்பனந்தாள் மடாதிபதி வருகை. பழமையான மடங்களில் முதன்மையான மடமாக சிறப்பு பெற்ற திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு திருப்பனந்தாள் மடத்தின் அதிபர் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி சபாபதி தம்பிரான் சுவாமிகள் இன்று வருகை தந்தார். அவருக்கு திருவாவடுதுறை ஆதீனத்தின் குருமகா சன்னிதானம் ஆசி வழங்கி வரவேற்றார். சாமி கொஞ்சம்.
ரொம்ப நல்லா விஷயம் என்ன கொடுத்தீங்க?
மீனாட்சி அம்மா.
ம் ம்.
அந்த நல்லா சாப்பிட சொன்னாங்க.
ம் ம். சாப்பாடு.